வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, செல்வ செழிப்பு, பரக்கத்து மற்றும் நாம் கேட்குறதெல்லாம் கண்டிப்பாக நிறைவேறுவதற்கு ஒரே ஒரு சின்ன அனுகூலம், ஒரு சின்ன ஒரு செயல் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், செய்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நாம் கேட்டதெல்லாம் கிடைக்கும், கண்டிப்பாக நிறைவேறும். மனுஷனுக்கு மனசில் நிம்மதி வேணும், சந்தோஷம் வேணும், நோய் இல்லாத வாழ்க்கை வேணும், கடன் இல்லாத வாழ்க்கை வேணும், கை நிறைய காசு பணம் வேணும், செல்வ செழிப்போடு வாழணும். இதுக்கெல்லாம் ஏதாவது வழிகள் இருக்கிறதா என்று மனிதன் தேடிக்கொண்டே இருக்கிறான். ஏதாவது துவாக்கள் யாரும் சொல்லித் தந்தால் அதை ஓதினால் கிடைக்குமா, இந்த துவாவை ஓதினால் ஏதாவது நிறைவேறுமா என்றெல்லாம் மனிதன் தேடிக்கொண்டும் ஓடிக்கொண்டுமே இருக்கிறான். துவாக்கள் நிறைய இருக்குது, அந்த துவாக்களை சொல்லித்தர நான் இப்போ வரல. இன்றைய பொழுது இன்றைய நாள் நமக்கு நல்லபடியாக நிகழ்வதற்கு காலையில் விழித்ததும் என்ன சொல்லணும், என்ன துவா ஓதணும், உங்களை யாருக்கா தெரிஞ்சிருந்தா தயவு செய்து கமெண்டில் எழுதுங்க. ஆனால் நான் சொல்கிற மெத்தடு வேறு. அல்லாஹு தாலா குரானில் சொல்கிறான், அலா பி திக்ரில்லாஹி தத்ம இன்னல் குலூப். தெரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை நினைவு கூறுவதன் மூலமாகத்தான், அல்லாஹ்வை தியானிப்பதன் மூலமாகத்தான் உள்ளங்கள் அமைதி பெறும், சாந்தமடையும், நிம்மதி பெறும் என்று சொல்கிறான். இந்த மெத்தடில் தான் உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். நமக்கு ஏதாவது கஷ்டமா அது சரியாவதற்கு, நமக்கு ஏதாவது பிரச்சனையா அந்த பிரச்சனை நீங்குவதற்கு, நமக்கு ஏதாவது இப்போ தேவைப்படுகிறதா அந்த தேவைகள் உடனே நிறைவேறுவதற்கு என்ன செய்யணுமா, ஒது செஞ்சுட்டு ரெண்டு ரக்காத்து தொழணும். தொழுகையில் சஜிதாவில் விழுந்து நமது நெத்தியை தரையில் வைத்து அழுத்தி இறைவனிடம் சரணாகதி அடைந்து, இறைவா நான் உனக்காக சஜிதாவில் விழுந்து கிடக்கிறேன், மன்றாடி கேட்கிறேன், என்னுடைய இந்த தேவையை நிறைவேற்றித்தா என்று அழுது புலம்பி கண்ணீர் மல்க சிந்தி கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் அதை நிறைவேற்றி தருவான். இதில் எந்தவித சந்தேகம் இல்லை. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவான். கண்களிலிருந்து கண்ணீர் ஒரு சொட்டு கசிந்து தரையில் விழுந்து விட்டால் அது நிறைவேற்றப்பட்ட துவா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன். அது என்ன கண்டிஷன் தெரியுமா? அதாவது அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள், அல்லாஹ் படைத்த உயிரினங்கள், அது மனிதனாக இருந்தாலும் சரி மற்ற உயிர்களாக இருந்தாலும் சரி, யாவற்றுக்கும் நாம் எந்த அளவும் தொந்தரவு கொடுத்திருக்கக்கூடாது, கஷ்டங்கள் கொடுத்திருக்கக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது, அடித்து நோவினைப்படுத்தியிருக்கக்கூடாது. இதுதான் கண்டிஷன். பாருங்கள், என்னுடைய பிள்ளைங்க, நான் பெத்தெடுத்த பிள்ளைங்க, அவர்களுக்கு நீங்கள் நோவினை செய்துவிட்டு அவர்களை நோவினைப்படுத்திவிட்டு என்கிட்ட வந்து நீங்கள் உங்களுடைய தேவைகளை கேட்டால் நான் நிறைவேற்றி தருவேனா? கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்கள்.